வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் இந்த காணொலியின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். நாங்கள் இப்பொழுது எங்கே போய்க்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், பள்ளிக்குடாவில் இருக்கிற ஒரு முஸ்லீம் கிராமத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். அங்கே இருக்கிற குடும்பங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கிறதாம் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். அந்த நிலையையும் பார்வையிட்டு அவர்களுக்கு மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவால் வழங்கப்பட இருக்கின்ற ஒவ்வொரு பொதியும் பத்தாயிரம் ரூபா பொ பெறுமதியான நாலு குடும்பங்களுக்கான நாலு பொதியையும் அவர்களிடம் சேர்ப்பதற்காக நாங்கள் அந்த முஸ்லீம் கிராமத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அது ஒரு காட்டு வழி பாதை தான், அதுக்குள்ளால தான் நாங்கள் அங்கே போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போய் அவங்களோட கதைப்போம். கதைச்சிட்டு அவங்களுக்கு மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவில் வழங்கப்பட்ட அந்த உலருணவு பொதிகளையும் பேக்குகளையும் நாங்கள் வழங்கிட்டு வருவோம். யானை ஒன்றும் வராதா இங்கே?
நான் நாங்கள் வந்ததுக்கு இன்னும் வர இல்லை. இதுக்கு பிறகு என்ன
அது காடு நல்ல பெருங்காடு தான் இருக்கு, கிளை ஜானம் இருந்து.
உங்களை ஒரு இது பெருங்காடு உங்களை.
இது இப்போதானே கிட்டடியில் அழிச்ச காடை.
இப்போ இப்போ சனம் வந்துட்டு தானே.
ஆ
இதுக்குள்ள மட்டும்தான் காடாக இருக்குது, சுற்றி ஊர் மனை வந்துட்டுது. இப்போ முஸ்லீமாக்களோட காணி மட்டும் காடாக கிடக்கு, ஒருத்தரும் வர இல்லை.
ஆ அவங்களோட கொடுத்த காணிகள் வரையிலே எங்கே புத்
பழைய காணிகள், பழைய ஆட்கள்
இல்லாத அது சின்ன காணியில் இருபத்தஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர் கிடக்கு.
முஸ்லீமாக்களோட காணி கிடக்கு. பிள்ளை காடாக கிடக்கிறவங்களுக்கு முஸ்லீமாக்களோட காணி தான்.
மழை வந்தால் என்ன செய்வீங்க?
பள்ளிக்கே இருக்கிற
பள்ளி கேட்குறோம்
ஓ, மற்ற எல்லா நேரம்ண்டா சமைக்கும்போது
சமைக்க உள்ளுக்கு சமைக்க
பள்ளி இல்லாட்டிக்கும் கூட கதை சரி. உண்மையாக தானே? ஒரு வருஷம் ஆயிட்டு வந்து.
ஒரு வருஷம் நீங்கள் இங்கே.
அஞ்சாம் நான் மூன்றாம் வந்து அவங்க வந்து எட்டு வருஷம்.
நாங்கள் நானும் இந்த அம்மாவும் வந்து எட்டு வருஷம்.
வருஷமா அவங்க இங்கே இருக்காங்க.
நாங்கள் வந்து ம்
எட்டு வருஷம் இங்கே வந்து நானும் இந்த அம்மாவும்.
ரெண்டு குடும்பம்.
நாங்கள் ஒரு நாங்கள் இப்போ ரெண்டு குடும்பம்.
ஆ சரி, நீங்கள் இவங்கள எல்லாம் பாடி இப்படித்தான் இருக்குது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மிகவும் வறுமையான குடும்பம். இவங்களுக்கு ஒரு தற்காலிகமான வீடுகளில் தான் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நிரந்தர வீடுகள் இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அதுதான் வெள்ள அனர்த்தங்கள் ஏதாவது அனர்த்தங்கள் ஏற்படுகிற போது அதில் தான் அவங்க அந்த குடும்பங்கள் தங்கி இருக்குது. ஆகவே நாங்களும் அவங்கள் தங்கி இருக்கின்ற அந்த பள்ளிவாசலுக்கு முன்பாக வச்சு மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவால் வழங்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பொதியும் பத்தாயிரம் ரூபா பெறுமதியான நாலு குடும்பங்களுக்கு மொத்தமாக நாற்பதினாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவுப் பொருட்களை நாங்கள் இந்த அவங்க தங்கியிருக்கிற அந்த பள்ளிவாசலுக்கு முன்பாக வச்சு வழங்கப்படுகிறது.
திரும்பி இஞ்சால பார்க்காம நீங்க.
இது உங்களுடைய ஓகே.
சரியா?
தம்பி இருக்கா வாங்கி கொடுப்பேன். இந்தாங்க உங்களோட அரிசியும் அந்த அண்ணா அந்த தேங்காய்
ம்.
அந்த உங்களுடைய ஒன்று வேற இல்லை.
இவ்வளோ ஃபோட்டோ எடுத்துருக்கீங்க. நான் நான் எடுக்கணும்
இதை பிடிச்சிருங்க, நான் பைக் தூக்கி வச்சிருக்கேன்.
நீங்கள்.
வந்து
மாஸ்டர் மறைக்கிறேன். தனியாக பின்னுக்கு வரணும் மாஸ்டர். ம். சரி, நீங்கள் நன்றி. ம்.
தம்பி பிடிக்கிறா.
வணக்கம். என்னது இப்படி கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு நீங்கள் மாதிரி நீங்கள் ஆக்கள் இப்படி எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி உங்களுக்கு எங்களை மாதிரியே தி- இன்னொரு கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு உங்களுக்கு வேண்டமுன்னா உதவி செய்யுங்க. என்னது நாங்கள் இந்த மழையோட எங்களுக்கு தொழில் ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்தது. அதே மாதிரி எங்களுக்கு இப்படி இந்த சா ஒரு கொஞ்சம் சாமான் சரி எங்களுக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நிறைய பெரிய பெரிய நன்றியாக இருக்கும்.
பத்தாயிரம் ரூபா அந்த சாமான்.
பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் அது என்னது எங்களுக்கு ஒரு மாதம் சாப்பிடலாம். உண்மையாகவே சொன்னானா ஒரு மாதத்துக்கு நீங்கள் சாமான் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்கிறது. ஆ நன்றி.
பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியா அவர்களுடைய சேவை மிக அளப்பெரியது. கடந்த இன்னும் இரண்டு நாளைக்கு முன்னரும் அவைகள் ஒரு பெரிய ஒரு உதவியை செய்திருந்தார்கள். இங்கேயும் ஒரு நான்கு முஸ்லீம் குடும்பங்கள் பல உண்மையாகவே நாங்கள் இங்கே வந்து பார்த்துருக்கிறோம். நாங்கள் நினைச்சதை விட மிக மோசமாக அவைகளுடைய வாழ்க்கை நிலைமை காணப்படுது. என்றாலும் அவைகள் நீங்கள் கொடுத்த இந்த பத்தாயிரம் ரூபாய் பொறுமதியால் அந்த உலருணவுப் பொருட்களை அவர்கள் மிகவும் தேவைப்பாடோடு வரவேற்றிருந்தார்கள். அந்த வகையில் உங்களுடைய இந்த நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு உதவியும் சரியான இடத்துக்கு சென்றடைஞ்சு கொண்டிருக்கின்றதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். உங்களுடைய உதவியால் பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு மீண்டும் பூநகரி மக்கள் ஒன்றியம் பிரித்தானியாவுக்கு எங்களுடைய குழுமம் சார்பாகவும் இந்த பொருட்களை பெற்றுக்கொண்ட குடும்பங்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.